துணை. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளம், வாழ்க வளம். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் நன்றியுணர்வோடு வணங்கியும் வாழ்த்தியும் இந்த நிகழ்வை துவங்குவோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வாழ்க வாழ்க. உயிரின தன்மாற்றம் என்ற ஒரு உயர்ந்த ஆன்மீக ஞானத்தை நாம் அனைவரும் இப்பிறவியில் பெற்றிருப்பது என்பது கிடைத்தற்கரிய பேறு என்றுதான் சொல்லணும். ஏன்னா இந்த ஞானம் பெறுவதற்காக பல்வேறு முறைகளிலே நமது முன்னோர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்ப அந்த ஞானத்தை மகரிஷி அவர்கள் நமக்கு மிக மிக எளிமையாக, நம் அனைவருக்கும் எளிமையாக புரியும்படியாக இந்த ஞானத்தை வழங்கியிருப்பது ஒரு பெரிய சிறப்பு என்று சொல்லலாம். ஆனால் மகரிஷி அவர்கள் போன்ற மகான்கள் எவ்வளவுதான் ஞானத்தை வாரி வாரி கொடுத்தாலும் அதை பெறுவதற்கான கர்ம பலன்கள் இருப்பவர்களுக்கு மட்டுமே அது கிடைக்கிறது என்றுதான் சொல்லணும். அப்ப அப்பேறு பெற்ற நாம் எதற்காக இந்த சிந்தனையை சிந்தித்து இருக்கிறோம் அப்படின்னா, நாம யாரு, நாம எங்கிருந்து வந்திருக்கிறோம், எதுக்காக வந்திருக்கிறோம், அப்ப அதற்கு என்ன செய்யணும், எதை விடணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இன்னைக்கு மனித சமுதாயத்துல இல்லை. அப்ப தன்னை பற்றி தெரியாததால இந்த சமுதாயத்துல எல்லா பிரச்சனையும் மனிதன் வந்து உருவாக்கி.
அப்ப அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இந்த ஞானம் தெரியும். மகரிஷி சொல்லுவாங்க, உலக மக்கள் அனைவருக்கும் பிரம்ம ஞானம் தெரிய வேண்டும். பிரம்மத்தை பற்றிய அறிவுதான் பிரபஞ்ச தன்மாற்றம், உயிரின தன்மாற்றம் எல்லாமே. அப்ப இது தெரியும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, இப்ப இந்த உயர்ந்த ஒரு ஞான நிலையில நம்ம எல்லாம் இருக்கும்போது நாம ஜாதிகளால பிரிக்கப்பட மாட்டோம், மதங்களால பிரிக்கப்பட மாட்டோம், இனங்களாலோ மொழிகளாலோ தேசங்களாலோ நமக்கு பிரிவினை அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது. நல்லா உணர்ந்து பாருங்க. வேதாத்திரியத்தை புரிந்து கொண்டவர்கள் எல்லாம் வல்ல இறைநிலையே தான் எல்லாமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா நம்ம எந்த இடத்துலையுமே இந்த பாகுபாடுக்குள்ள பகுத்து உணர்வுக்குள்ள நம்ம வந்து போக மாட்டோம். தொகுத்து உணர்வாக எல்லாரையும் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை நம்ம வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பம் போக்கக்கூடிய இடம். இது நீங்க ஆழ்ந்து சிந்தித்தால் தெரியும். இன்னைக்கு உலகம் இந்த இடத்துல ரொம்ப சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது, எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு பொதுவா நம்ம கேள்விப்பட்டிருந்தாலும், இறைவனே எவ்வாறு எல்லா உயிர்களாகவும் ஆகி இருக்கிறான் அப்படின்னு நம்ம தெரியும் போது, உணரும் போது, இன்னும் ஒருபடி இந்த உயிர்கள் எல்லாமே நமது முன்னோர்கள் தான் என்பதை உணரும் போது அந்த உயிர்களிடத்திலே அன்பு வேண்டும் என்று பாரதியார், உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும், சில தெய்வம் ஒன்று உண்டு, அதை நாம் அதை காண வேண்டும் அப்படிங்கிறத பாரதியார் சொல்லியிருப்பார். அப்ப அந்த உயிர்களிடத்தில் அன்பு எப்ப வரும் அப்படின்னா, எப்ப நாம எல்லாம் வல்ல இறைவனே இந்த உயிராக மாறி இருக்கிறான் அப்படின்னு ஒரு உணர்வு வருதோ அப்பதான் அந்த உயிர்களிடத்தில் அன்பு வரும். அன்பு என்பது என்ன? துன்பம் போக்கக்கூடிய தூய நெறி. இப்ப பிறர் துன்பம் போக்குவதற்காக நம்முடைய வாழ்க்கையை நம்ம அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை எப்பொழுது வரும்னா, அந்த இறைவனை உணரும் போது, அந்த இறைவனாக நம்மை நாமே காணும் போது, அந்த இறைவனாக எல்லாவற்றையும் காணும் போது, எல்லாவற்றினுடைய துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு மனோநிலை நமக்கு இயல்பாக வரும். மறுபடியும் சொல்ற, இயல்பாக வரும். இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறது வாலண்டியரா பண்ணணும். அதனாலதான் நல்லா தியானம் செய்பவர்களுக்கு இந்த உணர்வெல்லாம் தட்டுப்படும். நல்லா தியானம் செய்பவர்கள் ஒரு பாம்பு வரும், அந்த பாம்பை அடிக்க மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க, அது எப்படியாச்சும் வெளியே காட்டி விடுறதுன்னு பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷ ஜந்துவுமே நம்ம கொல்றதுக்கு மனம் வராது. ஒரு எறும்பு, ஒரு கொசுவை கூட கொள்வதற்கு மனம். நான் இந்த உதாரணத்தை சொல்லியிருக்கிறேன். டாய்லெட்ல உள்ள ஏதாவது ஒரு எறும்போ ஒரு பூச்சியோ விழுந்துருச்சுன்னா நம்மளால ஃப்ளஷ் பண்ண முடியாது. புரியுதா? ஒரு மரக்கட்டைக்கு அடியில ஒரு கரையான் இருக்குன்னா அந்த மரக்கட்டையை தூக்கி முன்னால் எரிய முடியாது.
சரிங்களா? ஒரு உயிரை அழிக்கக்கூடிய ஒரு செயலை உங்களால் செய்ய முடியாது. அப்படி நீங்க இருந்தீங்கன்னா நீங்க தியானத்துல ஒரு நல்ல நிலையில இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த நிலை தத்துவத்தின் மூலமாக நமக்கு சேர்ந்து உணர்த்தப்படும் போது இன்னும் அது ஆழமாக செயல்படுத்தார். அப்ப பிறர் துன்பத்தை போக்கி பிறருக்கு துன்பம் கொடுக்காத நிலைதான் இந்த மனித வாழ்க்கையில் உயர்ந்த ஒரு ஞானம் என்று மகரிஷி சொல்றார். அப்ப அந்த நிலையை அடைவதற்கு இந்த தத்துவம் நமக்கு மிக உறுதுணையாக. மேலும் நமக்கு ஏன் இவ்வளவு துன்பம் என்கின்ற விளக்கமும் நமக்கு இதுல ஐயம் திரிபர விளங்கி கொண்டோம். நாம பஞ்சபூதங்களா இருந்து தாவரமா இருந்த வரைக்கும் நமக்கு எந்த பதிவும் இல்லை. ஏன்னா பஞ்சபூதங்கள் யாரையும் எங்கேயும் துன்புறுத்துறது இல்லை இயற்கையா. அதற்கடுத்து தாவர இனம் வந்த போது கூட நம்ம யாரையுமே துன்புறுத்தல. சரிங்களா? இயற்கையில் இருக்கிற சக்திகளை கொண்டு தனக்குத்தானே உணவை தயாரித்துக் கொண்டு தான் பிறருக்கு கொடுத்து வாழ்றதே தவிர அது பிறரிடம் பறித்து வாழல. அங்க கோபம் இல்லை, அங்க பொறாமை இல்லை, அங்க வெறுப்பு இல்லை, அங்க தீய குணங்கள் இல்லை. மாறாக அங்க நிறைவு இருந்தது, ஒரு பொறுமை இருந்தது, ஒரு மன்னிக்கக்கூடிய தன்மை இருந்தது, ஒரு அமைதி இருந்தது, ஒரு ஈகை குணம் இருந்தது. இப்ப எல்லா நற்குணங்களுடைய வெளிப்பாடாக இந்த தாவரத்தை நம்ம பார்க்கிறோம். அப்புறம் நம்ம தாவரமா இருந்த வரைக்கும் நம்முடைய தன்மை இறைத்தன்மை தான் என்று நம்ம புழுவாக மாறினோமோ அன்றிலிருந்து நமக்கு தீய பதிவுகளுக்கான செயல்கள் நடைபெறுவதற்கு ஆரம்பம். அப்ப இரண்டறிவிலிருந்து ஐந்தறிவு வரைக்கும் வந்த அந்த உயிரினங்கள் செய்த அத்தனை பாவ பதிவுகளுடைய அந்த பிரிண்ட் அவுட்ஸ், செயல்களுடைய பதிவுகள் எல்லாமே நம்முடைய கருமையத்திலும் இயற்கையாவே வந்துருச்சு. நான் ஏன் இப்படி இருக்கேன்னு என்னால கேட்க முடியாது, அது இயற்கையாக வந்தது. அப்போ ஒரு மழை பெய்யுது, தண்ணீர் தூய்மையாக இருக்கிறது, அந்த மழை அப்படியே ஓடி செல்கிறது. ஒரு செம்மண் நிலத்தின் வழியாக அது ஓடும்போது அதனுடைய நிறம் சிவப்பாக மாறும். இப்போ மழை பெஞ்சு ஆத்துல தண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர். அது தண்ணீரின் குற்றம் அல்ல, அது எந்த இடத்துல விழுந்ததோ அந்த இடத்தினுடைய தன்மையை அது பெற்றுக்கொண்டு அது நகர்கிறது. அது அப்படியே கொஞ்ச நேரம் போக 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 இந்த செந்த செந்தண்ணீர் ஆனது அதுல இருக்கிற மணல் துகள்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி மீண்டும் அது தூய நீராக மாறிவிடும். இன்னும் அது தன்னுடைய மூலத்தை அடையும் போது அது இன்னும் தூய்மையான நீராக.
அப்போ நாமும் அந்த இறைநிலையிலிருந்து வந்தபோது தூய்மையா இருந்தோம். வந்த வழியில இந்த உயிரினங்கள் வழியாக நம்ம வந்ததால அந்த உயிரினங்களுடைய தன்மையெல்லாம் பெற்று வந்துட்டோம். இப்ப கலங்கப்பட்ட நீராக இந்த செந்நீர் இருப்பது போல நாமும் கலங்கப்பட்ட ஒரு உயிரினமாக இன்று இருக்கிறோம். அப்ப அதை களங்கத்தை போக்குவதற்குத்தான் இந்த இறையாற்றல் நமக்கு ஆறாவது அறிவை நமக்கு கொடுத்து இந்த களங்கங்களிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பையும் சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த பதிவுகளிலிருந்து மனிதன் விடுபடணும். அப்ப அதற்காகத்தான் நமது முன்னோர்கள் இரண்டு விதமான கொள்கைகளை நமக்கு வந்து வலியுறுத்துறாங்க. மகரிஷி சொல்லுவாங்க, உலகத்தில் இருக்கிற அனைத்து மதங்களும் போதிக்கக்கூடிய இரண்டே விஷயம், ஒன்று இறை உணர்வு, இரண்டாவது அறநெறி. இறை உணர்வு, அறநெறி. இறை உணர்வு என்பது என்ன அப்படின்னா, எல்லாம் வல்ல இறைவனே எல்லாமாகவும் இருக்கிறான், அவனே எல்லாவற்றையும் தோற்றுவித்து காத்து நிறைவு செய்து கொண்டிருக்கின்றான். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது, அவன்தான் அனைத்து உயிர்களுக்குள்ளும் இருக்கின்றான் என்ற உண்மையை உணர்ந்த அந்த நிலையைத்தான் நம்ம வந்து இறை உணர்வு நிலை என்று சொல்றோம். அதாவது பேச்சுல நாம் சொல்லிட்டோம், ஆனா அந்த தியானத்திலே அந்த இறைத்தன்மையோடு இணையும் போது அங்கு அந்த மகான்களுக்கு ஏற்படக்கூடிய உணர்வு இப்படித்தான் இருக்கிறதாக அவர்கள் கூறுகிறார். எல்லாம் வல்ல இறையாற்றலே அனைத்துமாக மாறி நிற்கின்ற நிலையைத்தான் இறை உணர்வு என்று சொல்றோம். அந்த விஸ்வரூப தரிசனத்திலே கிருஷ்ண பரமாத்மா என்ன காமிக்கிறார் அப்படின்னா, அந்த பிரபஞ்சம், அண்ட சராசரங்கள், அத்தனை கோள்கள், நட்சத்திரங்கள், எல்லா உயிர்களாகவும் இறைவனே இருக்கிறான் அப்படிங்கிறத காமிக்கிறார். நாம விஸ்வரூப தரிசனம் தியானத்தில் உணர்வு பெறும்போது அவர் காட்டி இவர் பார்த்ததாக சொன்னது நமக்கு உணர்வாக தட்டுப்படும். அதான் விஸ்வரூப தரிசனம். நம்ம உணர்வுல அது தட்டுப்படணும், உணர்வு நாம் அதை அதையும் கடந்த அந்த இறைத்தன்மையை நாம் உணர்வதைத்தான் இறை உணர்வு என்று நம்ம சொல்லுகிறோம். ஏன் இந்த இறை உணர்வு எதற்காக வரணும்னா, இது வரும்போதுதான் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே பிற உயிர்களுக்கு துன்பம் தராமல் பிற உயிர் துன்பத்தை போக்கி வாழக்கூடிய ஒரு தன்மையை பெறுவான். அப்பொழுதுதான் நம்முடைய கர்ம வினையிலிருந்து அவனுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்ந்த முன்னோர்கள் எல்லா மதங்களிலுமே இறை உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. தியானத்தின் மூலமாக, ஜபத்தின் மூலமாக, தொழுகையின் மூலமாக, பிரார்த்தனை வழிபாட்டின் மூலமாக. ஆலயங்களோட நோக்கமே இறை உணர்வு தானே. ஆன்மா லயமாக வேண்டும். எதனோடு? தன் மூலத்தோடு அல்லது இறைவனோடு. ஆன்மா இறைவனோடு லயமாவதற்கான இடம், தன் மூலத்தோடு லயமாவதற்கான இடம்தான் ஆலயம் என்று சொல்லி உணர்த்தி வைத்தார். அதற்காக நம்முடைய மனம் செம்மை பெற வேண்டும். எடுத்த உடனே போய் ஆன்மா தன்னுடைய மூலத்தையோ இறைவனையோ உணர முடியாது. அப்ப அது எதன் மூலமாக உணர வேண்டும்? மனதின் மூலமாக உணர. அப்ப மனதிற்கு ஒரு பயிற்சியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக விஷயங்களை நம்ம முன்னோர்கள் அங்கு ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப நம்முடைய அந்த கோவில்களுடைய அடிப்படையை நம்ம புரிந்து கொண்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆனா இன்னைக்கு கோவில்களை குறை சொல்வதற்கு இல்லை, அது அந்த அளவுக்கு தான் அதனுடைய செயல்பாடை செய்ய முடியும். அதனுடைய லிமிட் அவ்வளவுதான். அதற்கு மேல அதை செயல்படுத்துற அளவுக்கான சூழல் அமையல. ஏன்னா ஞானிகள் கோவில்களை அமைக்கும் போது அது சாதாரண குழந்தைகள்ல இருந்து எல்லோருக்கும் புரியும்படியாக இருக்கணும், எல்லாரும் அதை செயல்படுத்துற மாதிரி இருக்கணும்னு அமைச்சாங்க. இன்று வரை அவர்கள் உருவாக்கிய அந்த பாரம்பரியம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுதான் பெரிய விஷயம். கோயிலுக்கு போனா நல்லது நடக்கும், சாமி நம்மளை பார்த்துக்குங்கிற ஒரு நம்பிக்கை, சரிங்களா? அப்ப அதை கடந்து நாம ஒரு ஞான நிலைக்கு வர்றதுக்கான பயிற்சி அங்க கொடுக்கப்படல. அப்ப அதைத்தான் மகான்கள் வந்து அந்த இடத்தை பூர்த்தி செய்யறாங்க. அப்ப ஒரு பக்கம் இறையுணர்வுக்கான பாதையில் நம்மை அழைத்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி, மனதை ஆற்றல்படுத்தி, அதை நுட்பப்படுத்தி தன் மூலமான இறைநிலையோடு இணைப்பதற்கான செயலை அங்கு செய்து கொண்டு. இன்னொரு பக்கம் அறநெறி. அறநெறி என்றால் என்ன? ஒழுக்கம், கடமை, ஈகை. ஒரு மனிதன் எந்த ஒரு உயிருக்கும் துன்பம் தராமல் வாழ வேண்டும். தன்னுடைய கடமைகளை, ஐவகை கடமைகளை அவன் சரியாக முறையாக செய்ய வேண்டும். தன்னால் இயன்ற அளவு பிறருக்கு அவன் உதவி செய்ய வேண்டும். அப்ப தீய குணங்களிலிருந்து அவன் விடுபட்டு வர வேண்டும். அதான் ஒழுக்கத்தினுடைய முழு விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா அவன் தீய குணங்களிலிருந்து விடுபட்டு வர வேண்டும். அப்ப ஆறு தீய குணங்களில் மாட்டிக்கொண்டிருக்கிற மனிதன் ஆறு தீய குணங்களிலிருந்து விடுபட்டு வரணும் அப்படின்னா அதற்கான தத்துவங்கள் போதனையாக நமக்கு நிறைய சொல்லி வைத்தார். ராமாயணம், மகாபாரதம் போன்றவற்றில் எல்லாம் அந்த அறநெறிகளை, அந்த பண்புகளை, உயர்ந்த விஷயங்களை நம்ம கடைபிடிப்பதற்காக நிறைய விஷயங்கள் சொல்லி வச்சாங்க.
அதைத்தான் அறநெறி என்று நாம தொகுத்து சொல்கிறோம். அப்ப அதுல நிறைய எடுத்த உடனே நேரா சொன்னா புரியாதுங்கிறதுக்காக கதைகளாக கற்பனைகளாக நிறைய விஷயத்தை உள்ள இன்சர்ட் பண்ணி நாம அந்த மாதிரி வாழும்போது நமக்கும் அந்த ஒரு உயர்ந்த நிலை, நல்ல நிலை, செல்வ நிலை, மகிழ்ச்சி நிலை, ஆனந்த நிலை கிடைக்கும். அப்ப இறைவனுக்காக வாழ வேண்டும், பிறருக்கு உதவி செய்து வாழ வேண்டும், பிறர் துன்பம் போக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாம் பல்வேறு விஷயங்களாக சொன்னாங்க. தீமை செய்தால் என்ன நிகழும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் மட்டும் சொல்லாம தீமை செய்தால் உனக்கு என்ன வரலாம், துன்பம் வருங்கிறதையும் அதுல விரிவாக சொன்னாங்க. ஆனால் அப்படி சொன்னவர்கள் கேட்டவர்கள் அந்த மனோநிலையில அவங்களுக்கு ஒரு வலிமை இல்லை. அதனால கேட்கிறப்ப நல்லா இருக்குது, ஆனா அது நம்முடைய வாழ்க்கைக்கு அப்படின்னு அப்போ இந்த இடத்துலதான் இப்ப நாம வந்து தெளிவாக, அப்ப அந்த மகான்கள் என்ன செய்ய நினைத்தார்களோ அதைத்தான் மகரிஷி அவர்கள் இப்ப நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். அப்ப நம்ம அந்த அறநெறியை பின்பற்றி நம்மிடம் இருக்கிற தீய குணங்களை எல்லாம் விடுத்து ஒரு தூய தெய்வீக மனிதனாக நம்ம மாறுவதுதான் இந்த பிறவியினுடைய நோக்கம். அப்ப அந்த உயிரின தன்மாற்றத்திலே மகரிஷி அவர்கள் எதை சொல்லி நிறைவு செய்கிறாங்க? இப்ப மனிதன் வந்துட்டோம், எங்கிருந்து வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம்னு தெளிவா தெரிஞ்சிருச்சு, எங்க போகணும்னு தெரிஞ்சிருச்சு, அதுக்கு என்ன செய்யணும்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப அதற்காக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்க மிக மிக முக்கியமான செய்தி. எப்படி ஆயத்தப்படுத்திக் கொள்வது? இப்ப நம்ம செய்துட்டு இருக்கிற பயிற்சிகள் எல்லாமே அதற்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கான பயிற்சிகள் தான். தனி இதற்கொன்று ஒரு வழி கிடையாது. ஆன்மா தூய்மை பெற வேண்டும் என்றால், ஆன்மாவில் இருக்கிற பதிவுகள் எல்லாம் போக வேண்டும் என்றால், நாம் முதலிலே தீய பதிவுகளை சேர்ப்பதை நிறுத்த வேண்டும், நல்ல பதிவுகளை பெருக்க வேண்டும். அப்ப தீய பதிவுகளை சேர்ப்பதும் நல்ல பதிவுகளை பெருப்பதும் யாருடைய செயல் என்றால் மனதினுடைய செயல். அப்ப அந்த மனதை தூய்மைப்படுத்த வேண்டும். மனதை தூய்மைப்படுத்த மனதை கட்டுப்படுத்த வேண்டும்.
மனதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் உயிராற்றல் அபரிமிதமாக இருக்க வேண்டும். அப்ப உயிரும் மனமும் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இது எல்லாம் பார்த்துதான் மகரிஷி அவர்கள் ஒன்ற ஒன்றாக ஒன்று ஒன்றாக முறையாக அந்த பயிற்சியை நமக்கு வழங்குகிறார். கூடவே தத்துவங்களையும் நமக்கு சிறப்பாக வழங்குகிறார். அப்ப இந்த பயிற்சிகளையும் தத்துவங்களையும் யார் ஒருவர் சரியாக முறையாக செய்து வருகிறார்களோ அவர்கள் இறைவனை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள், இறை தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒருபடி மேல சொன்னா ஆனந்தத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் காலையில கூட பேசினேன், இது சாதாரண இலக்கு அல்ல, இது மிக உயர்ந்த இலக்கு. இந்த மனித குலத்திலே மிக மிக சிலரால் அடையப்பட்ட ஒரு இலக்கு, மிக உயர்ந்த ஒரு இலக்கு, உச்சகட்டமான இலக்கு. சாதாரணமா ஒரு சிறிய இலக்கு வச்சா எல்லாருமே ஜெயிச்சுட்டு போயிடலாம். ஆனா ஒரு மிகப்பெரிய இலக்கு வைக்கும் போது அது எல்லாராலையும் ஜெயிக்க முடியறதில்லை. ஆனால் தொடர்ந்து முயற்சிப்பவர்கள் வெற்றி பெறுகிறார். பல முறை நான் ஒரு வாட்ஸ்அப் வீடியோ கூட பார்த்தேன், ஒரு நடிகரோட சின்ன வீடியோ, ஆனா அதுல மிகப்பெரிய ஒரு புரிதல் கிடைச்சது. சாதாரணமான நடிகர், அவர் ஒன்றும் ஃபேமஸ் ஆகல, ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்ல வந்துட்டு வந்தது, நூத்தி நாற்பத்தி ஏழு முறை நான் தோற்றேன் வெற்றி பெறுவதற்கு அப்படின்னு. சரி என்னடா பண்ணியிருப்பாரு அப்படின்னு நடிக்கிறதுக்கு ஏதோ வாய்ப்பு கிடைத்த போது ஒரு டைலாக் பத்து நிமிடம் கண்டினியூவா பேசுற ஒரு டைலாக் கொடுத்தாங்க. சுத்தமா அவருக்கு வரல. ஆனா ஒரு முறை ரெண்டு முறை ட்ரை பண்ணல, நூத்தி நாற்பத்தி ஆறு முறை, நூத்தி நாற்பத்தி ஏழு முறை, நூத்தி நாற்பத்தி ஏழு முறை அவர் முயற்சி செய்யறார் அந்த டைலாக். எவ்வளவு பெரிய விஷயம். நூத்தி நாற்பத்தி எட்டாவது முறை அவர் வெற்றி பெறுகிறார். அப்ப ஒரு நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு சாதாரணமாக ஒரு படத்தை நடித்து அந்த சீனை நடிச்சு ஒரு வெற்றி பெறுவதற்காக, ஒரு பணத்திற்காகவோ ஒரு பெயருக்காகவோ ஒரு புகழுக்காகவோ சாதனைக்காகவோ வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு மனிதன் நூத்தி நாற்பத்தி ஏழு முறை ஒரு விஷயத்தை முயற்சி செய்து வெற்றி பெறான் அப்படின்னா நாம அடைய வேண்டிய இலக்கு மிகப்பெரிய இலக்கு ஞானம். அப்ப அந்த ஞானத்தை அடைவதற்கான முயற்சியில நம்ம இருக்கிறோம். இப்ப இதுல தோல்வி என்பது கிடையாது, அதை மட்டும் அன்பர்கள் புரிந்து கொள்ள. ஏற்றத்தாழ்வு என்பது நம்முடைய பயிற்சிகளிலே இருக்கும். ஆனால் இதுல எங்கேயுமே தோல்வி கிடையாது. நாம் ஒரு படியிலிருந்து அடுத்தடுத்த படிக்கு உயர்ந்து கொண்டேதான் செல்கிறோம். ஏன்னா அந்த வேகமா உயர்றோமா மெதுவா உயர்றோமா அப்படிங்கிறது கேள்வியாக இருக்கும்.
அப்ப இந்த ஒரு முயற்சி ஞானத்திற்கான ஒரு முயற்சி, இறை உணர்வுக்கான ஒரு முயற்சி. இதுல பல தடைகள் உருவாகத்தான் செய்யும். ஆனால் காரணம் சொல்பவர்கள் காரியம் செய்வதில்லைன்னு கேள்விப்பட்டிருக்கலாம். காரணம் சொல்பவர்கள் காரியம் செய்வதில்லை, காரியம் செய்பவர்கள் காரணம் சொல்வதில்லை. செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க காரணம் ஒண்ணும் சொல்ல போறதில்லை, செய்யணும்னா செஞ்சிருவாங்க. காரணம் சொல்லி பழகிட்டோம்னா எல்லாமே காரணம் தான், காரியம் ஒண்ணும் நடக்காது. அப்போ அந்த காரணத்தை கடந்து காரியத்தை செய்வதற்கான ஆற்றலை இறையாற்றல் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. நம்ம கிட்ட ஒரு பேரறிவை இருக்கு, பேராற்றல் இருக்குது, மனம் என்ற மாபெரும் சக்தி இருக்குது, சிந்தனை திறன் இருக்கிறது, இன்னும் நமக்கு எல்லா வாழ்க்கை வசதிகளும் இருக்கிறது. எல்லாவற்றையும் பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை யார் சீர் செய்யணும்? நம்ம தான் சீர் செய்யணும். கடவுளே வந்தாலும் நம்முடைய வாழ்க்கையை சீர் செய்ய முடியாது அன்பர்களே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு அது வந்தா நான் சரி பண்ணிடுவேன், இது வந்தா நான் சரியாயிருவேன், அப்படி இருந்தா இப்படி இருப்பேன், இப்படி இருந்தா அப்படி இருப்பேன் பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கலாம். இப்பொழுது இருப்பதில் உங்களால் சரியாக முடியவில்லை என்றால் எப்பொழுது இருப்ப எப்படி இருந்தாலும் உங்களால் சரியாக முடியாது. கான்செப்ட். இப்ப இருக்கிற நிலை நான் பல நேரத்தில் நினைச்சிருக்கேன், இப்படி இருந்தா நான் கொஞ்சம் நல்லா பயிற்சி பண்ணிடுவேன், அப்படி இருந்தா நான் கொஞ்சம் நல்லா பயிற்சி பண்ணிடுவேன், ஒரு ஆசிரியருக்கு இருந்தா நல்லா பயிற்சி பண்ணிடுவேன், என்னை தூண்டுறதுக்கு ஒரு ஆள் இருந்தா நல்லா பயிற்சி பண்ணுவேன், ஒரு நண்பர் இருந்தா நல்லா பயிற்சி பண்ணிடுவேன். எல்லா இடத்துலயும் நான் தோல்வி தான் பார்த்தேன். எல்லாமே கிடைச்சதுக்கு அப்புறம் தோல்வியை தான் பார்த்தேன். ஏனென்றால் எனக்கு நானே தயாராக இல்லாத போது எனக்கு யாரும் எதுவும் தயாராக இருந்து பிரயோஜனம் இல்லை. அப்ப நான் முடிவு செய்யணும், என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் வரணும், என்னுடைய உடல் நலத்துல மாற்றம் வரணும், என்னுடைய மன அமைதியில மாற்றம் வரணும், என்னுடைய பொருளாதாரத்துல மாற்றம் வரணும், என்னுடைய உறவுகள்ல மாற்றம் வரணும், என்னுடைய உயிர் ஆற்றல்ல மாற்றம் வரணும், என்னுடைய குணங்கள்ல மாற்றம் வரணும், என்னுடைய ஆத்ம ரீதியான உயர்வு வரணும், மாற்றம் வரணும்னா அதுக்கு நான் தான் உழைக்கணும், திட்டமிட்டு உழைக்கணும். எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம், ஆனா அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பயனுள்ளதாக மாற்றுவது யார்? அதான் இங்க கேள்வியா இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்துல வெற்றி பெறுபவர்கள் பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள், தோற்பவர்கள் தோற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கையை திட்டமிட்டு, நம்முடைய நேரத்தை திட்டமிட்டு, நாம் செய்ய வேண்டிய பயிற்சிகளுக்கு முறையான நேரத்தை ஒதுக்கி, மற்ற செயல்களுக்கும் நேரத்தை ஒதுக்கி அவற்றை சரியாக செயல்படுத்தி இம்ப்ளிமெண்ட் பண்றதுல நம்ம சிக்கிக்கிறோம். திட்டமெல்லாம் பக்காவா போடுறோம், பட் இம்ப்ளிமெண்டேஷன் வர்றப்போ அங்க வந்து சிக்கிருது.
சரி, அந்த விதத்துல நமக்கு என்ன ஒரு பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது இங்க கேளுங்க. அந்த இறை உணர்வை பெறாம நம்ம நிறைவாக வாழ்வது என்பது சாத்தியம் இல்லை. பலமுறை சொல்லிட்டோம். நீங்க எத்தனைதான் பொண்ணு, பொருள், புகழ், அதிகாரம், புலனின்பம், வாழ்க்கை வசதி என்ன வேணா நீங்க போலாம். பட் உங்க மன நிறைவா இருக்குமா? எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்குமா? அமைதியா இருக்குமா? நிம்மதியா இருக்க முடியுமா? வாய்ப்பு. அதற்கு ஒன்றை நாம் பெற வேண்டும், அது இறை உணர்வு. அப்ப அந்த இறை உணர்வை பெறுவதுதான் நம்முடைய முதல் முயற்சியாக இருக்கணும், முழுமையான முயற்சியாக இருக்கணும். அதற்கான முயற்சி தான் நாளை காலை நாளை காலை நான்கு நாற்பத்தி ஐந்துக்கு நம்ம முயற்சி. நாளைக்கு வைகாசி பௌர்ணமி தினம் இல்லையா? வைகாசி விசாகம் மிகவும் சக்தி பெற்ற நாள். அந்த நாள்ல ஒரு செயலை தொடங்கும் போது அது நம்ம வாழ்க்கையில, நம்ம உயிர்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. இப்ப நாளைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி காலை நான்கு நாற்பத்தி அஞ்சுக்கு நம்ம ஜூம்ல தீப பயிற்சி துவங்க இருக்கிறோம். கூடவே பஞ்சபூத நகர் தவம் ஏற்ற இருக்கிறோம். இது ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு நம்ம ஒரு தொடர் தியான மகா விரதமாக வேள்வியாக நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்ய இருக்கிறோம். நீங்க எல்லா தியானங்களையும் கற்றுக்கொண்டிருக்கிறீங்க. ஒரு சிலர் எல்லா தியானங்களையும் பயிற்சிகளையும் முறையாக முழுமையாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சிலர் இன்னும் செய்யாமல் இருக்கிறோம். அப்ப நமக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாக நீங்க இதை பயன்படுத்தணும். அது நீங்க இந்த கோர்ஸ்குள்ள வர்றப்பவே இந்த பிராக்டிஸ் கிடைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். எப்பவுமே இந்த பிராக்டிஸ் கிடைக்காது அவ்வளவு சீக்கிரம். ஆனா நீங்க இந்த வகுப்புல செல்லும் போதே இந்த பிராக்டிஸ் கிடைக்கிறது உங்களை உயர்த்தி கொள்வதற்கான பெரிய வாய்ப்பை இயற்கை உங்களுக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறத நீங்க ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அந்த விதத்துல நாளை முதல் துவங்க இருக்கக்கூடிய அந்த நாற்பத்தி எட்டு நாள் மகாவிரதத்திலே நீங்க எல்லாரும் முழுமையாக கலந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா அதுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு முறை அது எல்லாவற்றையும் கேளுங்க. கேட்டதுக்கு அப்புறம் ஆஹ் அதை ஃபாலோ பண்ணுங்க என்று கூறி இந்த சிந்தனையை நம்ம நிறைவு செய்வோம். அனைவரும் அற்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு அறநெறி கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு மக்கட்பேறு அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மதிப்புணர்வு குறையுடைமை எனும் பெற்று பெருவாழ்வு வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்க வாழ்க. அன்பர்களே, வாய்.